அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைய நாளிலே திருமண நாளை கொண்டாடுபவர்கள் தம்பதியினர் திருமதி திரு பரமானந்தம் வானதி அவர்கள் 46வது திருமண நாள், தருமபுரியை சேர்ந்தவர்கள். அவர்கள் நம் குடும்பமாக சேர்ந்து நமக்கு இந்த மதிய உணவு வழங்கியிருக்கிறார்கள். மீன், மாமிசம், முட்டை, சாதம், சாம்பார், ரசம் ஆகியவை வழங்கியிருக்கிறார்கள். ஆகியவை அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். பரமானந்தம் வானதி அவர்கள் 16 செல்வங்களும் பெற்று நூறாண்டு காலம் வாழ சொல்லி வாழ்த்துவோம். ரைட், வனம் வாழ்வு புவி வாழின் பாடலை பாடுவோம். மனவாழ்வு புவி வாழ்வினில் வாழ்வு மங்கள வாழ்வு வாழ்வினில் வாழ்வு மனவாழ்வு புவி வாழ்வினில் வாழ்வு மருவிய சோபன சுப வாழ்வு. தம்பதியினர் பரமானந்தம் வானதி அவர்கள் எல்லா வல்ல இறைவனின் அருளாலும் பெரியோர்கள் ஆசீர்வாதத்தாலும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும் என்று மறுபடியும் வாழ்க வளமுடன் சொல்லி வாழ்த்தலாம். வாழ்க வளமுடன். சரி, சாப்பிடுங்க, சாப்பிடு. சாப்பிடலாம், சாப்பிடலாம்.
தண்ணி கொஞ்சம் கொடுங்க.
ம்.